திருப்பத்தூரில் மாமன்னர் மருதுபாண்டியர்களின் நினைவு தினம் அரசு விழாவாக கொண்டாடப்படுகிறது. அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய மருதுபாண்டியர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி திருப்பத்தூரில் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டார்கள். அவர்களுடன் அவர்களுடைய குடும்பத்தார்கள் அனைவரையும் கொன்று குவித்தார்கள். அவர்களின் வீரத்தையும் தியாகத்தையும் நினைவு கூறும் வகையில் தமிழக அரசு ஆண்டுதோறும் தோறும் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதியை மாமன்னர் மருதுபாண்டியர்கள் நினைவு நாளாக அரசு விழாவாக கொண்டாடி வருகிறது. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் மற்றும் அரசு அதிகாரிகள், அமைச்சர் பெருமக்கள், பொதுமக்கள் அனைவரும் கூடி இந்திய தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாமன்னர் மருதுபாண்டியர்களின் திருவுருவச் சிலைக்கு மலர் மாலையிட்டு மரியாதை செலுத்தி வருகிறார்கள். மண்ணின் மானம் காக்க போராடிய நம் மன்னர்களுக்கு நடைபெறும்
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், மருதுபாண்டியருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
இவ்விழாவில் நம் மன்னர்களின் வாரிசுதாரர்களின் குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று கூடி பொங்கல் வைத்து படையல் போட்டு அங்கு வரும் அனைவருக்கும் பிரசாதமாக கொடுத்து வருகிறார்கள். மருதுபாண்டியர்களின் வீரத்தையும் தேசபக்தியையும் நாம் பார்த்தோமேயானால் நம் உடம்பில் உள்ள ரோமங்கள் கூட எழுந்து நிற்கின்றன. ஆம், மருதுபாண்டியர்கள் வளரி, கத்தி, ஈட்டி, வில், அம்பு, துப்பாக்கி, பீரங்கி போன்ற அனைத்து ஆயுதங்களையும் பயன்படுத்துவதில் மிக தேர்ச்சி பெற்றிருந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். வளரி என்ற பூமராங் ஆயுதத்தை பெரிய மருதுபாண்டியர் எறிந்த அளவிற்கு இதுவரை யாரும் எறிந்ததில்லை என்கிறார்கள். தமிழ்நாட்டில் சிவகங்கையிலிருந்து மருதுபாண்டியர்கள் தீட்டிய தீபகற்ப கூட்டமைப்பு திட்டத்திற்கு கேரளம், கன்னடம், ஆந்திரா என வடநாடு முழுவதும் ஆதரவு தந்திருக்கிறார்கள். மாமன்னர்களின் மறைவிற்கு ஒவ்வொரு இந்தியர்களும் அஞ்சலி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். வாழ்க பாரதம், வளர்க நம் தேச ஒற்றுமை.